எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஜீவன் தொண்டமானின் பிரம்மாண்ட திருமணம் வெளியாகியுள்ள புகைப்படங்கள். அடுத்த மாதம் தொடக்கம் அறிமுகமாக உள்ள சட்டமூலம். கிளிநொச்சி மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க குழுவினர் தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமணம் இன்று இந்தியாவில் நடைபெற்றுள்ளது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் திருப்பத்தூரில் உள்ள ஒரு பெரிய விழா மண்டபம் மற்றும் கோவிலில் நடைபெற்றுள்ளது. இந்திய மருத்துவரான சீதா ஸ்ரீ நாச்சியார் என்பவரை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமணம் செய்து கொண்டுள்ளார். அவர் தமிழகத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி பி துரைசாமியின் மகளாவார். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச உட்பட இலங்கை அரசியல்வாதிகள் பலர் திருமண விழாவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக கடந்த இருபதாம் தேதியும் மனைவியுடன் முன்னரே இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு சென்றுள்ளதுடன் பல இலங்கை அரசியல்வாதிகள் ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற சந்தேக நபர்களை தடுத்து வைத்து குற்றஞ்சாட்டுவதற்கான சட்டமூலம் ஒன்று அடுத்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த சட்டமூலம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் மாறாக அமையாது. பதிலாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை குறிவைத்து முக்கிய குற்றவாளிகளுக்கு எதிராக அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரங்களை வழங்கும் வகையில் இந்த சட்டமூலம் வரையறுக்கப்பட்டுள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று கூறுகிறது. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் மற்றும் பிற ஒழுங்கமைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கடுமையான குற்றவாளிகளும் தற்போது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். புதிய சட்டம் மூலம் அவர்களை விசாரணைக்காக நீண்ட காலம் தடுத்து வைக்க அனுமதிக்கிறது. அச்சுறுத்தி பணம் பறித்தல் மற்றும் மனித கடத்தல் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் சிறை தண்டனைகளை இந்த சட்டம் மூலம் உள்ளடக்கியிருக்கிறது. இதேவேளை முன்மொழியப்பட்ட சட்ட குற்றவாளிகளை கண்டறியப்பட்டவர்களில் சொத்துக்கள் மற்றும் வங்கிக் கணக்குகளை பறிமுதல் செய்யவும் அனுமதிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தயார் நிலையில் உள்ள இந்த சட்டம் மூலம் அமைச்சரவை ஒப்புதல் பெற்ற பிறகு அடுத்த மாதம் தொடக்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற அரசியல் தரப்பு ஒன்றின் ஆதரவு சிறு குழுவினர் தடையாக உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமாக மு சந்திரகுமார் குற்றம் தெரிவித்துள்ளார். இதனால் இம்மாவட்ட மக்கள் மிகவும் ஆபத்தான நோய் மற்றும் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதோடும் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கு தடை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் நேற்று அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிளிநொச்சி மக்களுக்கு குடிநீரை வழங்குவதற்கு தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கிளிநொச்சி குளத்திலிருந்து நீரை பெற்று சுத்திகரித்து வழங்கி வருகிறது. ஆனால் கிளிநொச்சி குளமானது கிளிநொச்சி நகரில் அனைத்து கழிவுகளையும் வந்து சேர்க்கின்ற குளமாக காணப்படுவதோடு ஆறு வழியாக இரத்தினபுரம் பாலமூடாக கிளிநொச்சி வைத்தியசாலை கழிவுகள் உட்பட மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற பல கழிவுகள் கிளிநொச்சி குளத்தை வந்தடைகின்றன. அத்தோடு கிளிநொச்சி குளம் மற்றும் அதனோடு நீர்ப்பகுதிகள் ஆக்கிரமித்து குடியேறியவர்களின் மலக்கழிவுகளும் கிளிநொச்சி குளத்துக்கு வருகிறது. இதன் காரணமாக கிளிநொச்சி குள கழிவுகள் நிறைந்த குளமாக காணப்படுகிறது. இந்த குளத்திலிருந்தே நீர் பெறப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினிடம் காணப்படுகின்ற நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூலம் இக்கழிவுகள் அனைத்தும் முழுமையாக சுத்திகரிக்க இயலாமையும் காணப்படவில்லை. இதனால் கடந்த சில வாரங்களாக கிளிநொச்சி மக்களுக்கு விநியோகிக்கப்பட்ட குடிநீரின் தரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தமை நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாகும். மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பிரதேசங்களில் நிலத்தடி நீர் மாசுபட்டுள்ளது. அதிகளவு விவசாய நடவடிக்கைகளில் அதிகளவு ரசாயனங்களில் பயன்பட்டால் இவ்வாறு நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்நீர் குடிநீராக பயன்படுத்துகின்ற மக்களில் பலரும் நிரந்தர சிறுநீரக நோய் தாக்கத்துக்குள்ளாகியுள்ளார்கள். எனவே இதற்கு விரைவில் உரிய தீர்வு காணப்படவில்லை எனில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் வீதியில் இறங்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜீவன் தொண்டமானின் பிரம்மாண்ட திருமணம் வெளியாகியுள்ள புகைப்படங்கள். அடுத்த மாதம் தொடக்கம் அறிமுகமாக உள்ள சட்டமூலம். கிளிநொச்சி மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க குழுவினர் தடை.